ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. நம்ம வீட்டில் குழந்தை பிறந்த சில மாதங்களுக்கு அந்த குழந்தை தலைமுடியை அவங்க குலதெய்வத்துக்கு அல்லது பெருமாளுக்கோ சமர்ப்பிப்பது, மொட்டை அடிப்பது நம்ப ஆச்சாரம். எதற்காக தெரியுமா? உண்மையிலேயே எல்லா மதங்களிலும் இது ஒரு சம்பிரதாயமாக வரும் ஆச்சாரம். திருமலை கல்யாண கட்டையில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு தலைமுடியை காணிக்கையாக செலுத்துவது நம்ப ஆச்சாரம். ஏனென்றால் தலைமுடிகள் பாவங்களுக்கு நிலையங்கள் என்று நம்ம புராணங்களில் சொல்கின்றது. பிறந்த சில மாதங்கள் கழித்து அதை எடுத்ததுனால நாம் முன்பிறவியில் செய்த பாவங்களை கழித்து கொள்கின்றோம் என்று அர்த்தம். தாய் கர்ப்பத்திலிருந்து சிசு தன்னுடைய பாவங்களால் இந்த பூலோகத்துக்கு வருகிறது. அந்த சிசுவுக்கு இருந்த தலைமுடியிலே தான் முன்பிறவிக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பாவங்களும் இருக்கும். அதனால தான் சின்ன வயசிலேயே அவங்களுக்கு கேச கண்டன நிகழ்ச்சி நிரல் நடத்துகிறோம். அந்த ஆண்டவனுக்கு மிக பக்தியாக தலைமுடியை சமர்ப்பித்து கொள்கிறோம். ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய தலைக்கு பதிலாக நம்முடைய தலைமுடியை காணிக்கையாக தருகின்றோம் என்ற அர்த்தம். அதுதான் தலைமுடியை எடுத்து மொட்டை போடுகிறோம். அதுதான் சின்ன பிள்ளைகளுக்கு முடி எடுப்பதில் ரகசியம் நண்பா. தெரிந்து கொண்டீர்களா? நன்றி, நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை ஒரு நல்ல வீடியோவுடன் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.